நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அருமையான கைக்கறவை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட மடியமைப்பு, மாட்டோட கலர் எல்லாமே வந்து பாருங்கள். இந்த மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்குங்க ஆறு பல் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஈத்து இது வரைக்கும் வந்து கன்று வந்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. சுழி பாருங்கள், ராஜா சுழி கரெக்டாக இருக்குன்னு சொல்லி கை வச்சு வந்து காமிச்சிருக்காங்க. நெத்தியில் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை கலரில் ஹார்டின் மாதிரி சூப்பரான ஒரு நெத்தி சிட்டியோடு இருக்கும் மாடு. அதே போல் ரெண்டு ஈத்து இது வரைக்கும் கன்று போட்டிருக்குங்க. ஆறு பல்லு மாடு. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரமும் சேர்த்து ஐந்து லிட்டர் கறவையோட விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐந்து லிட்டர் பால் வந்து கெட்டியாக கறக்குது, அதுக்கு குறையாத கண்டிப்பாக வந்து கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் காம்பளம் வந்து நல்லா ரோஸ் காம்பில் ரொம்ப சூப்பரான காம்பு, கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். காம்புலாம் வந்து டைட்டோ அந்த பிரச்சனையோ எதுவுமே வந்து கிடையாது. நல்ல பஞ்சு மாதிரி காம்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. ஐந்து லிட்டர் கறவையோட ஆறு பல்லில் ரெண்டு ஈத்து கன்று போட்டது. இப்போ நம்ம சினை ஊசி போட்டோம் அப்படின்னாக்கா மூன்றாவது ஈத்து. அதே போல் ரொம்ப கம்மியான ரேட்டில் வீட்டு தேவைக்கு கச்சிதமான மாடாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு வந்து ரொம்பவும் பொருத்தமானதாக இருக்குங்க. நல்ல மடித்தாரையோட ரொம்ப அருமையாக இருக்குது மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பார்த்திங்கனாக்கா ரூபாய் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே விலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாலும் அதுலேருந்து கண்டிப்பாக கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கூட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் குணம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு. கறவைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் கறவை கறந்துக்கலாம். கொஞ்சம் கூட அந்தாண்ட இந்தாண்ட நகர்ந்து பிடிக்கிறது கிடையாது. ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு தான் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. தீனி தண்ணி மேய்ச்சலுக்கும் ரொம்ப அருமையான மாடு. எதை போட்டாலும் ரொம்ப சூப்பராக வந்து சாப்பிட்டுக்கும். தண்ணி குடிக்கிறதும் அதே போல் ரொம்ப சூப்பராக வந்து தண்ணி எடுத்துக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விலை வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் காரமடை அப்படின்ற பகுதியிலேருந்து கோவிந்தன் என்பவர் இடத்துல தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்களும் உங்களோட தரப்பில் இருந்து நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக உங்களோட வீட்லேயும் இதே போல் ஆடு மாடு சேல்ஸுக்கு இருக்கா, அதை நம்மளோட YouTube சேனலில் நீங்களும் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட YouTube channel number கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.